உன்னை தொடருமே, சாபம் கொல்லுமே. உன் இன்ப லாபம் எல்லாமே சாபம், காலம் இதுவே. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இங்கே தேவனுக்கு பிரியமானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் தேவனுடைய குமாரன் மட்டுமல்ல, இவர் தேவனுடைய பிரியமான குமாரன். மார்க் சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலும் மத்தேயு சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலும் நேசகுமாரன் என்பதற்கு அர்த்தம் அவர் தேவனுக்கு மிக நெருக்கமானவர், தேவனுடைய இருதயத்திற்கு சமீபமாயிருக்கிறார். நேசமுள்ளவர் என்பதற்கு அர்த்தம் தேவன் அவர் மேல் பரிபூரணமான அன்பு வைத்திருக்கிறார். நேசமுள்ளவர் என்பதற்கு அர்த்தம் தன்னுடைய கிரியையிலும் கீழ்ப்படிதலிலும் தேவனை சந்தோஷப்படுத்துகிறவர் என்று அர்த்தம். யோவான் சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்திலே, இன்னும் யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலே, பிரியமானவர்களே, நம்மளுடைய பாவங்களிலிருந்து நம்மளை மீட்கும்படி பிதாவானவர் தம்முடைய நேச குமாரனை பரலோக ராஜ்யத்திலிருந்து கொஞ்ச நேரத்திற்கு இந்த உலகத்தில் அனுப்பினார். பிதாவின் விருப்பத்தின்படி அவர் ஒரு மாட்டு தொழுவத்தில் பிறந்தது மட்டுமல்ல, மரணம், அதாவது சிலுவை மரணத்தின் பாடுகளை அனுபவித்தார். அவர் பிறந்த முதல் மரிப்பது வரை தன் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். அவருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்தார். அவரை சந்தோஷிப்பித்துக் கொண்டிருந்தார். பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் கொண்டு பிதாவை அப்படியே சந்தோஷப்படுத்துவீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவை சந்தோஷப்படுத்தினது போல பரிசுத்த வேதாகமத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, விசுவாசமே அல்லாமல் தேவனை ஒருவராலும் சந்தோஷப்படுத்த முடியாது. பிரியமானவர்களே, நீங்களும் தேவனுடைய பிள்ளைகளாக மாறுங்கள். பிதாவானவர் தம்முடைய நேசகுமாரனை நமக்காக கொடுத்திருக்க நாமும் அவரை நம்மளுடைய ஜீவியத்திலே நேசராக ஏற்றுக்கொள்வோம். அவர் யார் என்று இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்வோம்.